பாக்கிய விதாதா என்ற இந்தி புத்தகத்தினுடைய ஒரு தமிழாக்கம் இது. பாபாவுக்கு நன்றி தான் சொல்லணும். இதுல வந்து ஆதிரத்தினுடைய அனுபவம் பொக்கிஷங்கள் உங்களுக்காக தமிழ் வந்து இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து அவங்க எப்படி அனுபவம் செஞ்சாங்க, எப்படி இந்த ஞானத்துக்கு வந்தாங்க, எப்படி எல்லாம் வந்து தன்னுடைய லௌகிகத்திலிருந்து அந்த பந்தனத்திலிருந்து விடுபட்டு இந்த யக்கியத்துல வந்தாங்க. நல்லா விடுபட்டு கேட்கும் பொழுது நம்ம உண்மையில நாமும் வந்து அது போல ஆகலாம். இன்னும் நிறைய சமயத்துல வந்து லௌகிக விஷயங்கள்ல நமக்கு வந்து அட்ராக்ஷன் வருது. இது ஒரு ரொம்ப உதவிகரமா இருக்கும் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில. இந்த ஆதிரத்தினுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, ஸ்பெஷலா சொல்றாங்க. அந்த காலத்துல எப்படி 7 டேஸ் கோர்ஸ் அப்பெல்லாம் கிடையாது. ஆனா பாபா மேல பலியாகி இருக்காங்க. அதை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து ரெண்டு மூணு வார்த்தை சொல்றாங்க தாதி பிரகாஷ்மணி. அவங்களுடைய அறிவுரையை கேட்டு நம்ம வந்து இந்த சங்கமத்தில் நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு முன்னேற்றம் அடையலாம் அப்படின்று இந்த நன்னாளில் வந்து வந்து அழகான ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த பாக்கிய விதாதா, அதாவது பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய அந்த பாபா இருக்கிறாரு. நாமளும் வந்து இதை படித்து நாம் தெரிந்து கொள்ளலாம். தாதி பிரகாஷ்மணி சொல்றாங்க, சுழன்றுக்கு கொண்டிருக்கக்கூடிய காலச்சக்கரத்தில், நம் காலச்சக்கரம் ஏற்கனவே தெரியும், சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், அது போன்ற நேரமும் வருகின்றது. பரந்தாமத்தில் வசிப்பவர் நிராகாரமானவர். பரந்தாமத்தில் வசிப்பவர் யாரு? நிராகாரமானவர்னா சிவபாபா. பகவான் சாகாரத்திற்கு வந்து இந்த பௌதிக உலகத்திற்கு, அதாவது சத்தமான உலகத்திற்கு, சாகார குழந்தைகளுக்கு தாய் தந்தை மற்றும் அனைத்து சம்பந்தங்களுடைய அன்பு மற்றும் பாலனை கொடுக்க அவதரிக்கின்றார். அந்த உத்தேசத்தின் பூர்த்திக்காக அவர் தன்னுடைய குணங்களோடு ஒத்துப்போகக்கூடிய ஒரு அனுபவி ஆத்மா, நன்மை செய்யக்கூடிய மற்ற தூய்மையான ஆத்மாவுடைய உடலில் பிரவேசம் செய்து அவரை தன் மடியில் எடுத்துக்கொள்கின்றார். மேலும் அவருக்கு பிரஜாபிதா பிரம்மா என்ற பெயர் இடுகின்றார். பிரம்மா வார்த்தையினுடைய உச்சரிப்பே என்ன தெரியுமா? பெரிய பிளஸ் அம்மா, பர் பிளஸ் மா இந்தியில அதே போன்று அமைந்திருக்கிறது. ஏனென்றால் பிரம்மா பெரிய அம்மாவாக இருக்கின்றார். எப்படி தந்தையர்க்கெல்லாம் தந்தையாக பரமபிதா பரமாத்மா எனப்படுகிறதோ அப்படி அனைத்து தாய்மார்களிலும் சரி பெரிய தாய் யாரு? பிரம்மா ஆவார். அவரே பகவான் தன்னுடைய மனைவியாக்கி இருக்கின்றார். எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. பகவான் வந்து பிரம்ம பாபாவை மனைவியாக்கி அப்படின்றார். வந்து இவருடைய வாயின் மூலமாகவே என்ன செய்யறாங்க? ஞான அமிர்தம் பொழிய வைத்து ஆன்மாக்களுக்கு புதிய ஜென்மம் கொடுத்தார். அதுதான் வந்து பிரம்மகுமார் பிரம்மகுமாரி. இதே பிரம்மா கங்கையினுடைய பூமியில் இருக்கக்கூடியவராக சாஸ்திரத்தில் பிரசித்திக்கு பெற்ற அந்த பாகீரத் மற்றும் தூய்மையாக்கக்கூடிய அந்த கௌமுக்குன்னு சொல்றாங்க. கௌமுக்குன்னா இதுல இருக்குது, மவுண்ட் அப்ல இருக்குது கௌமுக்கு. அதுல வந்து தண்ணி வந்து காமிக்கிறாங்க, ஊத்துறா தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கும் அந்த அது மாதிரி கௌமுக்கு.
சாஸ்திரங்களில் பிரம்மா தன்னுடைய மகள் சரஸ்வதி மீது மோகமுற்றார் என்ன என்று பிரம்மா மீது களங்கம் ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனால் சுயம் பிரம்மாவே பகவானுடைய மனைவி என்னும் பொழுது சொல்றாங்க பாரு, சிவபாபா வந்து பிரம்மாவிடம் பகவானுடைய மனைவி என்னும் பொழுது அவர் மற்ற எந்த பெண் ரூபத்தின் எப்படி சுவீகாரம் செய்வார்? ஒரு அழகா சொல்றாங்க பாரு. பகவானுடைய காதலியாக்கக்கூடியவருக்கு மனித குலத்தினுடைய குழந்தைகள் உருவாகின்றார்கள். அதாவது சரஸ்வதியும் அவருடைய வாய்வழி பிறந்த குழந்தை ஆவார் அப்படின்ட்டு நீங்க முதல்ல நீங்க சொல்றாங்க வந்து லௌகிக உலகத்தில் ஒரு கன்னியாவை கணவர் என்று, அதாவது அடாப்ட் தத்தெடுத்து கொள்ளும் பொழுது லௌகிகத்துல ஒரு பெண் குழந்தைய வந்து தத்தெடுத்து கொள்ளும் பொழுது, அதாவது மனைவியாக செய்யும் பொழுது அவள் தன்னுடைய பழைய காரியங்கள், பழைய சம்பந்தங்கள் எல்லாத்தையும் அந்த பழக்க வழக்கங்களை எல்லாவற்றையும் சுவாகா செய்து விடுவாள். அந்த வீட்டிலிருந்து இந்த வீட்டுக்கு வரும்பொழுது முழு மனோ பாவனைகளோடு கணவரின் மீது அர்ப்பணம் ஆகிவிடுகின்றாள். இது போல தாதி பிரகாஷ் மணி சொல்றாங்க வந்து அந்த லௌகிகம் அலௌகிகம். இந்த விதமாக பகவான் சிவன் எப்பொழுது தாதா லேக்ராஜ் அவர்களை பிரம்மா பதவி அடைவதற்கு முந்தைய பெயர் தன்னுடைய மனைவியாக்கினாரோ அப்பொழுது அவர் தன்னுடைய வைர வியாபாரம், அந்த லௌகிக சம்பந்தம் மற்றும் தெரிந்த அறிந்த அனைத்திலிருந்தும் விலகி முழுமையாக என்ன செஞ்சாங்க, சிவன் மீது அர்ப்பணமாகிவிட்டார். இவ்வளவு அழகா கம்பேர் பண்ணி நமக்கு வந்து ஞானத்தை கொண்டு போறாங்க பாரு. லௌகிக உலகத்தில் தாதா லேக்ராஜ் என்ற ரூபத்தில் அவருடையது என்று என்னவெல்லாம் இருந்ததோ அவை அனைத்தும் முடித்து கொண்டார். பிறகு படைப்பாளர் பிரம்மா என்ற ரூபத்தில், அதாவது பகவானுடைய துணையாளி என்ற ரூபத்தில், புது சிருஷ்டி படைப்பதில் உதவியாளர் என்ற ரூபத்தில் அவருடைய புதிய ஈஸ்வரிய செயல்பாடுகள் ஆரம்பமாகிவிட்டது. அது ஞாபகப்படுத்தணும். 1936 இந்த நடந்த விஷயம் இதெல்லாம். இது போல பிரசுரிக்கப்பட்ட புத்தகத்தில் முதல் மனிதர் யாரு? பிரஜாபிதா பிரம்மா மற்றும் அவருடைய உடலில் பிரவேசித்த பரம்பிதா பரமாத்மாவுடைய அன்பின் ஒரு அலௌகிக கதை முடிச்சு போட்டப்பட்டிருக்கிறது. இந்த அன்பினுடைய அலௌகிக கயிறுகள் முழு உலகம் வரை சூட்சமமான ரூபத்தில் பரவி இருக்கிறது. அது பேர் தான் ஆதி தேவன் சொல்லுவாங்க. அந்த புத்தகம் கூட இருக்குது. ஆனால் சாகார ரூபத்தில் அதனை அனுபவம் செய்யக்கூடியவர்கள் அந்த கயிறுகளினால் பிரகாசம் அடையக்கூடியவர்கள் மிக குறைந்த பிரம்ம குழந்தைகளை அப்படின்றார் வந்து.
அவர்களுடைய அலௌகிக அனுபவங்களை இந்த புத்தகத்தில், அதாவது அவர்களுடைய வார்த்தைகளுடைய பொறிக்கப்பட்டிருக்கிறது. இது போக போக நல்லா அனுபவம் செய்யலாம். தொடர்ச்சியா கேளுங்கள் இது எல்லாத்தையும். இவை அப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வை, அதாவது மறுபக்கத்தை காட்டக்கூடிய ஒரு அனுபவங்கள் இதில் இருக்குது. இவைகளை படித்து கொண்டிருக்கும் வாசகர் நிகழ்ந்த நொடிகளோடு தன்னை ஒன்றிணைத்து கொள்கின்றார்கள். அவ்வளோ இருக்கும் ஆழமான விஷயம். சாகார ரூபத்தில் வந்துள்ள பகவானுடைய கண்களிலிருந்து பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய கருணுடைய அனுபவத்தினை செய்கின்றார்கள். மேலும் அவருடைய வரதானி கைகளுடைய சூட்சும பரிசத்தையும் தொடுதல் போன்ற உணர்வினை அனுபவம் செய்கின்றார். படிப்பவருக்கு அவருடைய சாகார சந்திப்பினுடைய தாகமும் திருப்தியாகின்றது. சாகார சந்திப்பினுடைய விலை மதிப்பில்லாத நொடிகளில் இருந்து சில நொடிகள் அவருடைய வாழ்க்கையிலும் இணைய ஆரம்பிக்கிறது. அதாவது இந்த அனுபவங்களுடைய கிரந்தமானது பகவானுடைய அந்த சாகார தொடுதலினை அடைவதற்காக சாகார அந்த சாணியத்தை, அதாவது முன்னிலையில் இருப்பதை அடைவதற்கான வருட கணக்கை காலத்திற்கு முன் கடந்த நொடிகளை நிகழ்காலத்தில் கொண்டு வந்து முன்னிறுத்துகின்ற மாயாஜலத்தை செய்கிறது. மற்றும் கடவுளுடைய காரியங்களை அகக்கண்களினால் காணக்கூடிய ஒரு தெய்வீக கண்ணாடியாக இருக்கிறது இவருடைய வாழ்க்கை வரலாறு. இது போல தாதி பிரகாஷ்மணி சொல்றாங்க. சாகார சிருஷ்டினுடைய முதல் படைப்பாளர் பிரம்மா Baba ஆதிதேவ், அதாவது பெரிய அம்மா அப்படின்றார். முதல் பிராமணன் மற்றும் முதல் மனிதர், நியூ மேன் என்றாங்க. வந்து புது சிருஷ்டினுடைய முதல் நாட்டுங்க தான் சாம்பிளிங். பகவானுடைய முதல் மகன், மேலும் சிருஷ்டினுடைய மூத்த சகோதரன், மூதாதையர் மற்றும் முதல் பிதாமகன். கடவுளுக்கு பிறகு பூமியினுடைய மேடையில் அனைவரும் விட மகத்துவம் நிறைந்த நடிகர் யாருன்னா பிரம்மா Baba. ஆனாலும் முற்றிலும் மறைமுகமாக இருக்கிறார். அந்த மறைமுகமான நடிகருடைய உடலில் அமர்ந்து பகவான் காட்டக்கூடிய அலௌகிக சரித்திரம், அந்த மதிப்புள்ள அனுபவ முத்துக்களை வரக்கூடிய நாட்களை நாம் பார்க்கலாம். தொகுப்பாக நம்ம பார்க்கலாம். சாகார தந்தையினுடைய அன்பினை அடைவதற்காக துடிக்கக்கூடிய பிரம்மாவுடைய குழந்தைகளுக்காக இந்த அழகான புத்தகமானது சாதகர், அதாவது சாதகர்னா சாதகம் செய்கிறவர்களுக்கு கிடைத்த ஒரு சுவையான சொட்டு துளி போல விலை மதிப்பட்டதாக இருக்கும். எவ்வளவு அழகா சொல்ற வார்த்தைகள் பாரு இப்படி போடுறாங்க. சொட்டுன்றார், ஞானமுருதுன்றார். அவர்கள் சாகாரத்தில் வந்துள்ள பகவானுடைய சாகார உணர்வை அடைந்து தன்னை புண்ணியவனாக அனுபவம் செய்வார்கள் என எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. சாதாரண நம்பிக்கை கிடையாது, முழு நம்பிக்கை இருக்கிறது. இந்த சுப ஆசைகளோடு ஈஸ்வரி சேவையில் பிரம்மகுமாரி பிரகாஷ்மணி அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை வந்து எப்படி பிரம்மாவோட உடல் இறங்குறாங்க, ரெண்டு வார்த்தைகள் சொல்றாங்க. இந்த பாக்கிய விதாதா புத்தகம் நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம் வரக்கூடிய நாட்களில்.
இந்த முன்னுரை பத்தி நாளைக்கு பார்க்கலாம் நம்ம வந்து. அச்சா, ஓம் சாந்தி. பாக்கிய விதாதா என்ற இந்தி புத்தகத்தினுடைய ஒரு தமிழாக்கம் இது. பாபாவுக்கு நன்றி தான் சொல்லணும். இதுல வந்து ஆதிரத்தினுடைய அனுபவம் பொக்கிஷங்கள் உங்களுக்காக தமிழ் வந்து இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து அவங்க எப்படி அனுபவம் செஞ்சாங்க, எப்படி இந்த ஞானத்துக்கு வந்தாங்க, எப்படி எல்லாம் வந்து தன்னுடைய லௌகிகத்திலிருந்து அந்த பந்தனத்திலிருந்து விடுபட்டு இந்த யக்கியத்துல வந்தாங்க. நல்லா விடுபட்டு கேட்கும் பொழுது நம்ம உண்மையில நாமும் வந்து அது போல ஆகலாம். இன்னும் நிறைய சமயத்துல வந்து லௌகிக விஷயங்கள்ல நமக்கு வந்து அட்ராக்ஷன் வருது. இது ஒரு ரொம்ப உதவிகரமா இருக்கும் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில. இந்த ஆதிரத்தினுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, ஸ்பெஷலா சொல்றாங்க. அந்த காலத்துல எப்படி 7 டேஸ் கோர்ஸ் அப்பெல்லாம் கிடையாது. ஆனா பாபா மேல பலியாகி இருக்காங்க. அதை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து ரெண்டு மூணு வார்த்தை சொல்றாங்க தாதி பிரகாஷ்மணி. அவங்களுடைய அறிவுரையை கேட்டு நம்ம வந்து இந்த சங்கமத்தில் நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு முன்னேற்றம் அடையலாம் அப்படின்று இந்த நன்னாளில் வந்து வந்து அழகான ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த பாக்கிய விதாதா, அதாவது பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய அந்த பாபா இருக்கிறாரு. நாமளும் வந்து இதை படித்து நாம் தெரிந்து கொள்ளலாம். தாதி பிரகாஷ்மணி சொல்றாங்க, சுழன்று கொண்டிருக்கக்கூடிய காலச்சக்கரத்தில், நம் காலச்சக்கரம் இருக்குன்னு தெரியும், சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், அது போன்ற நேரமும் வருகின்றது. பரந்தாமத்தில் வசிப்பவர் நிராகாரமானவர். பரந்தாமத்தில் வசிப்பவர் யாரு? நிராகாரமானவர்னா சிவபாபா. பகவான் சாகாரத்திற்கு வந்து இந்த பௌதிக உலகத்திற்கு, அதாவது சத்தமான உலகத்திற்கு, சாகார குழந்தைகளுக்கு தாய் தந்தை மற்றும் அனைத்து சம்பந்தங்களுடைய அன்பு மற்றும் பாலனை கொடுக்க அவதரிக்கின்றார். அந்த உத்தேசத்தின் பூர்த்திக்காக அவர் தன்னுடைய குணங்களோடு ஒத்துப்போகக்கூடிய ஒரு அனுபவி ஆத்மா நன்மை செய்யக்கூடிய மற்ற தூய்மையான ஆத்மாவுடைய உடலில் பிரவேசம் செய்து அவரை தன் மடியில் எடுத்துக்கொள்கின்றார். மேலும் அவருக்கு பிரஜாபிதா பிரம்மா என்ற பெயர் இடுகின்றார். பிரம்மா வார்த்தையினுடைய உச்சரிப்பே என்ன தெரியுமா? பெரிய பிளஸ் அம்மா, பர் பிளஸ் மா இந்தியில அதே போன்று அமைந்திருக்கிறது. ஏனென்றால் பிரம்மா பெரிய அம்மாவாக இருக்கின்றார். எப்படி தந்தையர்க்கெல்லாம் தந்தையாக பரமபிதா பரமாத்மா எனப்படுகிறதோ அப்படி அனைத்து தாய்மார்களிலும் சரி பெரிய தாய் யாரு? பிரம்மா ஆவார். அவரே பகவான் தன்னுடைய மனைவியாக்கி இருக்கின்றார். எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. பகவான் வந்து பிரம்மா பாபா மனைவியாக்கி அப்படின்றார். வந்து இவருடைய வாயின் மூலமாகவே என்ன செய்யறாங்க? ஞான அமிர்தம் பொழிய வைத்து ஆன்மாக்களுக்கு புதிய ஜென்மம் கொடுத்தார். அதுதான் வந்து பிரம்மகுமார் பிரம்மகுமாரி.
இதே பிரம்மா கங்கையினுடைய பூமியில் இருக்கக்கூடியவராக சாஸ்திரத்தில் பிரசித்திக்கு பெற்ற அந்த பாகீரத் மற்றும் தூய்மையாக்கக்கூடிய அந்த கௌமுக்குன்னு சொல்றாங்க. கௌமுக்குன்னா இதுல இருக்குது, மவுண்ட் அப்ல இருக்குது கௌமுக்கு. அதுல வந்து தண்ணி வந்து காமிக்கிறாங்க, ஊத்துறா தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கும் அந்த இது. அது மாதிரி கௌமுக். சாஸ்திரங்கள் பிரம்மா தன்னுடைய மகள் சரஸ்வதி மீது மோகமுற்றார் என்ன என்று பிரம்மா மீது கலங்கம் ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனால் சுயம் பிரம்மாவே பகவானுடைய மனைவி என்னும் பொழுது சொல்றாங்க பாரு, சிவபாபா வந்து பிரம்மாவிடம் பகவானுடைய மனைவி என்னும் பொழுது அவர் மற்ற